வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் வயல் நிலங்களை இரவு பகலாக பாதுகாத்து வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட போரதீவுப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் டி தியாகராசா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் வேத்துச்சேனை, வெள்ளவெளி, காக்காச்சி வட்டை, பாலையடி வட்டை போன்ற பல கிராமங்கள் தினமும் பாதிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் காட்டு யானைகளை யானைகள் சரணாலயத்திற்கு கொண்டு செல்லுமாறு பலமுறை அறிவித்தும் உரியவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் குறிப்பிட்டார். வெல்லாவெளி பகுதியில் வாய்க்கால் ஒன்று இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளதனால் அப்பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் அதனை முற்றாக சீர்திருத்துமாறும் அவர் கூறியுள்ளார்.
வணக்கம். நான் வந்து வெல்லாவெளி போரைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரும் வெல்லாவெளி வட்டார கிளையினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரும். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய கிராமம் படுவாங்கரை கிராமம் வெல்லாவெளி பிரதேச சபைக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட விவேகானந்தபுரம் என்கின்ற அந்த தளவாய்க்காட்டிலே சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட யானைகள் இங்கு தங்களுடைய அந்த அறுபது ஏக்கர் அளவிலே காணப்படுகின்ற காட்டிலே அங்கு தங்கி இருக்கின்றது. இதனாலே விவசாயிகள் முற்றாக பாதிக்கப்படுகின்றார்கள். தொடர்ந்து மக்களுடைய குடியிருப்புகள், அதுபோன்று கால்நடையாளர்களுடைய பிரச்சனைகள் மற்றும் வயலுக்கு காவலுக்கு செல்லுகின்ற விவசாயிகளுடைய பிரச்சனைகள், இப்படி பல விடயங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. இருந்தும் சுமார் இப்போ மனித படுகொலைகளும் ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு தரம் மனித படுகொலைகள், அதையும் தாண்டி கால்நடைகள் போன்ற உயிர்களையும் இந்த யானைகள் பலியெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இருந்தும் எங்களுடைய இந்த விவசாயமானது தற்பொழுது கதிர் பறைகின்ற நிலைக்கு இருக்கின்றது. இருந்தும் நாங்கள் இந்த விவ விவசாயத்தை எவ்வாறு சென் வெட்டி எடுப்பது என்கின்ற துப்பாக்கி நிலையிலே அனைத்து விவசாயிகளும் பெரும் கஷ்டத்துக்கு மத்தியிலே வாழ வாழுகின்றார்கள். இருந்தும் இரவையிலே காவலுக்கு செல்லுகின்ற விவசாயி தன்னுடைய வீட்டுக்கு திரும்புவென்றால் காலை ஒன்பது மணியாவது, காலை விடிந்து ஒன்பது மணிக்கு பிற்பாடு தான் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலை இருக்கின்றது. இருந்தும் அதற்கு முன்பு வந்தால் யானை துரத்துவதும் விரசுவதும் அடிப்பதும் இப்படியான போன்ற விடயங்கள் காணப்படுகின்றது. இருந்தும் நாங்கள் பல முறைகள் இந்த யானைகளை நீங்கள் துரத்துங்கள், நீங்கள் இது ஒரு விவசாய ஏரியா, இது ஒரு விவசாய பகுதி, இருந்தும் எங்களுடைய குடியிருப்புகளை இந்த யானைகளை விடுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று பிரதேச ஊடாக பிரதேச செயலகம் ஊடாக தெரிவித்திருந்தும் இதற்குரிய எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கவில்லை. இருந்தும் இப்போதோ எமது நாட்டை ஆளுகின்றதுக்கு ஒரு நல்லதொரு அரசாங்கம் பொறுப்படுத்தியிருக்கின்றது, ஊழலற்ற அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்து உண்மையிலேயே கவனம் செலுத்தி எங்களுடைய இந்த விவசாயிகளுடைய இந்த கோரிக்கையை தாங்கள் செவிமடுத்து உடனடியாக இந்த தளவாய்க்காட்டிலே இருக்கின்ற யானைகளை அப்புறப்படுத்தி இந்த யானைக்கண்டு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு அந்த யானையை தாங்கள் தயவு செய்து இந்த யானையை விரட்டி அடித்து இதற்குரிய தீர்வினை இந்த விவசாயிகளுக்கு பெற்றுத் தருமாறு உங்களை மிகவும் பணிவாகவும் விரயமாகவும் விவசாயிகள் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். இவற்றை நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு விடை சில விடயங்களை நான் தெரிவிக்க வேண்டும். உண்மையிலே என்னவென்றால், நவகிரி வடிச்சலுக்கு உட்பட்டது தும்பாலை கல்லடி புள்ளியாரிலிருந்து வெல்லாவெளி பாலம் ஊடறுத்து அங்கிட்டு ஓட்டடிமாரி விவசாய அமைப்புக்கு உட்பட்ட கிண்ணியடிப்பள்ளம் தொங்கலாக அந்த வடிச்சல் மூடப்பட்டு கிடக்கின்றது. இதனால் இது சுமார் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்து இவ்வாறான அந்த வடிச்சல் மூடப்பட்டு இருக்கின்ற வேளையிலே சுமார் இதிலே வருடத்துக்கு ஒரு முகம் செய்கின்ற விவசாயம் விவசாய நிலங்கள் தான் அது. தொட்டம் வந்து நாதனவழி வந்து அறுபது ஏக்கர், மற்றது வந்து நாதனவழி அறுபது ஏக்கர், மற்றது கிண்ணியடி பள்ளம் பதினஞ்சு ஏக்கர், மற்றது வெல்லாவெளி சக்தி விவசாய அமைப்புக்கு உட்பட்ட ஏத்தாலை என்கின்றது ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர். இந்த மூன்று பிரிவுக்கு உட்பட்ட காணிகள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலம் இருந்து இதுவரையிலே முற்றுமுழுதாக அறுவடை செய்யவில்லை. காரணம் என்னவென்றால், நீர்ப்பாசன திணைக்களம் சென்ற வருடம் அந்த வடிச்சலை ரெண்டு சைடுக்கு தோண்டிக் கொண்டு கல்லடி பிள்ளையார் அடி மட்டும் இடைநிறுத்தியிருக்கின்றார்கள். இதற்கு அப்பால் அந்த வடிச்சலை தாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தங்களுக்குரிய வசதி இல்லை என்கின்ற கருத்துப்பாடு அவர்களிடம் இருக்கின்றது. இது சம்பந்தமாக வெல்லாவெளி சக்தி கமநல சமய அமைப்பு, அதுபோன்று நாதனை கரையாங்கண்டி விவசாய அமைப்பு போன்றவர்கள் பல விடயங்கள் எழுத்து மூலமாகவும் ஆரம்ப கூட்டத்திலும் கொடுத்திருக்கின்றார்கள் அல்லது நீர்ப்பாசன திணைக்கள ஊடாகவும் தெரியப்படுத்தியிருக்கின்றார். இதுவரையிலும் இந்த விவசாயிகளுக்குரிய முற்றுமுழுதான தீர்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை. இருந்தும் இந்த ஊடகத்து செல்கின்ற போது அந்த வெல்லாவெளி பாலத்துக்கு கீழே போட்டோ போட்டு அந்நேரம் அந்த போட்டோ போட்டு பைப் லைன் செய்கின்ற போது அவர்களும் அங்கு கீழே விடப்பட்ட அந்த சாரம் அப்படி கீழே கிடக்கின்றது. அதையும் தோண்டி எடுத்து வெல்லாவெளி பாலத்துக்கு அப்பால் அங்கால் ஒரு அணைக்கட்டு காணப்படுகின்றது. அதனை முற்றாக நீக்கி அந்த கிண்ணியடி பள்ளம் ஊடாக அந்த முடக்கார் வந்து சந்திக்கின்ற அந்த முடக்கு ஆற்றையும் அகற்றி விட்டால் இந்த விவசாயிகளுக்கு எந்த விதமான சேதம் இல்லாமல் விவசாயம் செய்வதற்கு உரியதாக இருக்கும் என்பதையும் உண்மையிலே வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இதை இப்போதே இருக்கின்ற தேசிய மக்கள் அமை ஜனாதிபதி அவர்கள் உண்மையாகவே இதனை தங்கள் கருத்தில் கொண்டு உண்மையாகவே இம்முறை செய்கின்ற அந்த சிறுபோகத்துக்காவது நீங்கள் இந்த வடிச்சலை திறந்து அந்த விவசாயிகளுக்கு பயனளிப்பதற்கு வழங்குமாறு மிகவும் விவசாயிகள் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் நான் விரயமாக இவ்வேளையிலே இந்த ஊடக சந்திப்பூடாக தெரிவிக்கின்றேன்.